வெங்கடேசன் ஜெயிச்சாரு, ஆளும் கட்சி தளபதி முதலமைச்சர் ஆனார். சில திட்டங்களை சொன்னார், செஞ்சிட்டாரு. அதே கூட்டணியில் தான் இப்போ தங்கத்தமிழ் செல்வன் எம்பிக்கு நிற்கிறேன். நம்மளும் ஜெயிக்க போகிறோம், மத்தியில் ஆட்சி அமைக்க போகிறோம். ஆட்சி அமைச்ச உடனே ஒரு சிலிண்டர் இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுவா விற்க தேர்தல் முடிஞ்சுமே வந்து வாங்கிட்டு வரோம். ரைட்டா? இப்போ நான் சந்தோஷமாக கை தட்ட மாட்டேன். ஆகையினால நான் என்ன சொல்றேன், ஒரு தங்கத்தமிழ் செல்வன் இதுல எம்பியில ஜெயிச்சிட்டா மா போடலாம்ல உதயசூரியனுக்கு, நம்பலாமா? ஜெயிச்சிடலாமா? உங்க வீட்டு பிள்ளை உங்களுக்காக பாடுபடுகிற தங்கத்தமிழ் செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கிறேன். வெற்றியடை செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கிறேன். நல்ல இது என்ன, அரச மரமா ஆலமரமா? பிச்சி மரம். ஆஹா, கம்மாயில நிறைய தண்ணி இருக்கு, எப்பயுமே தண்ணி இருக்குமா? பரவாயில்ல, கொடுத்து வச்ச மக்கள் நீங்க. ஆ ஆ இந்தாம்மா, நூறு நாள் வேலையா?